யாழ் மண்ணின் ஊடக பார்வைகள். இன்று 20ஆம் திகதி 6ஆம் மாதம் 2019ஆம் ஆண்டு. இன்றைய யாழ் மண்ணின் ஊடக பார்வைகள். மகா சங்கத்தினரின் ஆலோசனைக்கு அமைய செயற்பட்டால் நாடு தவறான பாதையில் பயணிக்காது, ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். ஆட்சியாளர்கள் மகா சங்கத்தினரின் ஆலோசனைகளை ஏற்று அதற்கமைய செயற்படுவார்களாயின் நாடு ஒருபோதும் தவறான பாதையில் பயணிக்காது என ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா குறிப்பிட்டிருக்கின்றார். பௌத்த கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்ட அரசு கொள்கையில் நாட்டில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்பதுடன் பல உலக நாடுகளின் தற்போதைய அசாதாரண நிலைமைகள் கவனத்தில் கொள்ளும் போது எமது நாட்டில் சகல இனத்தவர்களும் மதத்தவர்களும் சுதந்திரமாக வாழக்கூடிய சூழல் ஒன்று கட்டி எழுப்பப்பட்டமைக்கு பௌத்த கோட்பாடுகளின் அடிப்படையிலான மனிதநேய வழிகாட்டுதல்களே காரணம் என ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழ் பிரதேச செயலகத்தை தரம் உயர்த்தாவிட்டால் ஆதரவை விலக்குவோம், தமிழ் தேசிய கூட்டமைப்பு எச்சரிக்கை. கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலகத்தை உடனடியாக தரம் உயர்த்தாதுவிட்டால் அரசாங்கத்துக்கு வழங்கும் தமது ஆதரவை விலக்குவோம் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரன் குறிப்பிட்டிருக்கின்றார். கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலகத்தை தரம் உயர்த்தவிடக் கூடாது என்பதில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் அதன் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஹரிசும் மிக தீவிரமாக இருக்கின்றார். இவர்களுக்காக எமது நியாயமான கோரிக்கையை அரசு உதாசீனம் செய்கின்றது. இந்த அரசையும் ஜனாதிபதியும் பிரதமரையும் கொண்டு வந்தவர்கள் நாங்கள். அந்த நன்றி கடன் உங்களுக்கு இருக்கின்றதா என கேட்க விரும்புகின்றோம். கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலகத்தை உடனடியாக அரசு தரம் உயர்த்தாவிட்டால் அரசுக்கான தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஆதரவை விலக்குவோம். இப்போது கூட தமிழ் மக்களின் விருப்பத்துக்கு மாறாக நாம் ஆதரவளித்து வருகின்றோம். இனியும் எமது மக்களை நாம் சமாதானப்படுத்த முடியாது. எனவேதான் அரசுக்கான ஆதரவை மீளப்பெற வேண்டிய நிலை எமக்கு ஏற்பட்டுள்ளது. batticaloa மாவட்டத்தில் வீசிய பலத்த காற்றினால் 70 வீடுகள் சேதம், 283 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். batticaloa மாவட்டத்தின் வவுணதீவு பிரதேசத்தில் பலத்த காற்றினால் காஞ்சிரங்குடா, இலிப்படிச்சேனை, மண்டபத்தடி ஆகிய கிராமங்களில் 62 குடும்பங்களைச் சேர்ந்த 247 நபர்களும் இந்த பகுதியில் 58 வீடுகள் பகுதியளவிலும் 4 சிறுகடைகளும் பகுதியளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. நாட்டின் பிரதமருக்கு தெரியாமல் பதவியேற்ற ஹபீரும் ஹலீமும் போட்டு தாக்கிய அஜித் பெரேரோ. அமைச்சு பதவிகளிலிருந்து விலகியவர்கள் கபீர் ஹாசிம் மற்றும் அப்துல் ஹலீம் ஆகிய ஐக்கிய தேசிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அறிவிக்காது இன்று மீண்டும் அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டுள்ளதாக தெரிய வருகின்றது.
ஹபீர் ஹாசிம் உட்பட பதவி விலகிய முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர் அடுத்த வாரம் மீண்டும் அமைச்சு பொறுப்புகளை ஏற்பார்கள் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இன்று முற்பகல் நடைபெற்ற ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் தெரிவித்திருந்தார். பிரதமர் இவ்வாறு கூறிய போது எழுந்த அமைச்சர்கள் தலதா அத்துகோரள மற்றும் ரவி கருணாநாயக்க ஆகியோர் இல்லை இல்லை, கபீர் ஜனாதிபதி முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்துள்ளார், பாருங்கள் 2 நிமிடங்கள் என்று அவசர குறுஞ்செய்தி வந்தது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இதனையடுத்து குழப்பமடைந்த பிரதமர் தற்போது பதவி பிரமாணம் செய்ய வேண்டாம் என அனைவரும் ஒன்றாக பதவி பிரமாணம் செய்யுங்கள் என்று தான் கபீரிடம் கூறியிருக்கின்றார். இது தெளிவாக அரசியலமைப்பு சட்டத்தை மீறிய செயல் என பிரதமர் குறிப்பிட்டிருக்கின்றார். 19வது திருத்தச் சட்டத்துக்கு அமைய பிரதமருக்கு தெரியாமல் ஜனாதிபதியினால் அமைச்சரை நியமிக்க அதிகாரம் இல்லை அமைச்சர்கள் சிலரும் குறிப்பிட்டிருக்கின்றனர். இதன்போது கருத்து வெளியிட்டுள்ள செயற்குழுவின் உறுப்பினர் அமைச்சர் அஜித் பெரேரோ, தற்போது இந்த சம்பவத்தில் கட்சியின் தவிசாளரை கூட உங்களால் கட்டுப்படுத்த முடியாது என்பது தெளிவாகி இருக்கின்றது. இப்படியான தலைமைத்துவம் தொடர்ந்து எதற்கு என காரணம் கூறியிருக்கின்றார். மாவட்ட செயலகம் பிரதேச செயலகங்களின் பாதுகாப்பு இனி ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்களிடம். நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட செயலகங்கள் பிரதேச செயலகங்களில் கடமையாற்றும் தனியார் பாதுகாப்பு நிறுவன ஊழியர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். இதற்கான சுற்றுநிரூபம் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சினால் மாவட்ட செயலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு வருகின்றது. மாவட்ட செயலகங்கள் பிரதேச செயலகங்களின் பாதுகாப்புக்கு இனிமேல் ஓய்வு பெற்ற இராணுவத்தினர், சிவில் பாதுகாப்பு படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். வடக்கில் உள்ள சில மாவட்ட செயலகங்களுக்கு இன்றும் இதற்கான அறிவித்தல் வந்து சேர்ந்திருக்கின்றது. இலங்கையின் பல்கலைக்கழகம் ஒன்றிலிருந்து பெருந்தொகையான ஆணுறைகள் மீட்பு, மாணவிகள் பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள். ருகுணு பல்கலைக்கழகத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆணுறைகள் பெருந்தொகைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் தெரிவித்திருக்கின்றார். 2 வாளிகள் நிறைந்த ஆணுறைகள் ருகுணு பல்கலைக்கழகத்தின் மாணவர் சங்க அறையிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக உபவேந்தரை மேற்கோள் காட்டி colombo ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ருகுணு பல்கலைக்கழகத்தின் ஆணுறைகள் கண்டுபிடிக்கப்பட்ட பகுதிக்கு 15 வருடங்களாக எந்த ஒரு பீடாதிபதியும் பேராசிரியர்களும் சென்றதில்லை என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமைச்சர் ராஜித சேனாரத்தினவுக்கு எதிராக பிரதான வைத்தியத்துறை சங்கங்கள் ஒன்றிணைவு. அமைச்சர் ராஜித சேனாரத்தினவுக்கு எதிராக வைத்தியத்துறையின் பிரதான 3 சங்கங்கள் ஒன்றிணைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சரின் தனிச்சையான செயற்பாடுகளால் சுகாதாரத்துறைக்கு ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகளை சுட்டிக்காட்டி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் முன்னெடுக்கும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களுக்கு வைத்தியத்துறையின் குறித்த பிரதான 3 சங்கங்களும் ஒத்துழைப்பு வழங்க இணக்கம் தெரிவித்திருக்கின்றது. எல்லை நிர்ணய சட்டத்தினூடாக கல்முனை பிரச்சினைக்கு தீர்வு.
கல்முனை பிரச்சினைக்கு அரசியல் அமைப்புக்கும் எல்லை நிர்ணய சட்ட மூலத்துக்கும் அமைவாக தீர்க்கப்பட வேண்டும் என உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் வஜீர அபேவர்தன குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்கமைய இந்த பிரச்சினையை விரைவில் தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் உரிய அதிகாரிகளை சந்தித்து இது குறித்து கலந்துரையாட உள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். பருத்துறை பிரதேச செயலகத்தில் நிர்வாக கட்டடத் தொகுதி திறந்து வைத்த பின்னர் ஊடகவியலாளர் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். மக்களின் 3 தசாப்தகால கோரிக்கையை நிறைவேற்றுங்கள், இந்து குருமார் அமைப்பு வேண்டுகோள். கல்முனை பிரதேச சபையை தரமுயர்த்த கோரி மக்களின் 30 வருடகால கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டுமென இந்து குருமார் அமைப்பு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. கல்முனை போராட்டம் இனத்துக்கு எதிரானது அல்ல. கல்முனை ராமவிகாரபதி சங்கைக்குரிய ரன்முத்துக்கல சங்கனதேரர் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்துடன் வடக்கு பிரதேச செயலகத்தினை தரமுயர்த்த கோரிய தாங்கள் போராட்டத்தினை நடத்தி வருவதாக தெரிவித்த அவர் தமது போராட்டத்தினை யாரும் திசை திருப்ப முயற்சிக்க வேண்டாம் என கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இலங்கையர் என்ற அடிப்படையில் கல்முனை பிரதேசத்திலுள்ள மக்கள் ஏனைய பகுதி மக்கள் அனுபவிக்கும் உரிமைகளை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். 30 வருடங்களுக்கு மேலாக கல்முனை மக்கள் பல்வேறு போராட்டங்களையும் கோரிக்கைகளையும் விடுத்த போதிலும் அவை புறந்தள்ளப்பட்டே வந்திருக்கின்றன. எனவே இந்த போராட்டத்தை திசை திருப்ப யாரும் முயற்சிக்க வேண்டாம் என்று வலியுறுத்தியிருக்கின்றார். முஸ்லிம் மக்களின் ஏகாதிபத்தியத்தை அடக்க வேண்டும். அம்பாறை கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலகம் குறித்து உரிய தீர்வினை அரசாங்கம் வழங்காவிடின் நாடளாவிய ரீதியில் போராட்டம் வெடிக்கும் என முன்னாள் மீள்குடியேற்ற பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் எச்சரித்திருக்கின்றார். அம்பாறை கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலகத்தை தரமுயர்த்துமாறு கோரி மதகுருமார்கள் முன்னெடுத்து வரும் உண்ணாவிரத போராட்ட களத்துக்கு சென்ற ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருக்கின்ற காலத்தில் இந்த விடயம் குறித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டன. இதன்போது தீர்வினை வழங்க அவர் முன்வந்தார். எனினும் பல முஸ்லிம் அரசியல் தலைவர்கள் அதனை தடுத்து நிறுத்திவிட்டனர். கல்முனை பிரதேசத்தை வேறுபடுத்தி இனத்துவேசத்தை இதற்குள் கொண்டு வந்து எங்களை பிரிக்க நினைப்பவர்களால் எதிர்காலத்தில் பாரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும். இதற்கு அரசாங்கம் தீர்வினை வழங்கவில்லை எனில் இலங்கை நாட்டில் முற்றுமுழுதாக போராட்டம் வெடிக்க வாய்ப்பு இருப்பதாக எச்சரித்திருக்கின்றார் முன்னாள் அமைச்சர் முரளிதரன். தேசிய பாதுகாப்பு உறுதியெனில் அவசரகால சட்டத்தை ஏன் இன்னும் நீக்கவில்லை? தேசிய பாதுகாப்பினை உறுதிப்படுத்தியதாக குறிப்பிடும் அரசாங்கம் அவசரகால சட்டத்தை ஏன் இன்னும் நீக்கவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் தினேஷ் குணவர்த்தன கேள்வி எழுப்பியிருக்கின்றார்.
அத்துடன் அவசரகால சட்டம் நடைமுறையில் உள்ளமையினால் அரசாங்கத்துக்கு எதிராக தொழிற்சங்கத்தினர் போராட்டங்களை முன்னெடுக்கவும் பொதுமக்கள் பொது இடங்களில் ஒரு தேசிய தினம் தொடர்பில் கூட்டங்களை கூட்டவும் முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான நிலைமைகள் அரசாங்கத்துக்கு சாதகமாக காணப்படுகின்றது. ஆகவே தேசிய பாதுகாப்பினை உறுதிப்படுத்தி அவசரகால சட்டத்தை அரசாங்கம் உடனடியாக நீக்க வேண்டும். அவசர தேவைகளுக்காக பயன்படுத்தப்பட வேண்டிய சட்டங்களை அரசியல் தேவைகளுக்கு பயன்படுத்த இடமளிக்க முடியாது. பாடசாலை சிறார்களுடன் பயணித்த முச்சக்கர வண்டி பஸ்ஸுடன் மோதி கோர விபத்து, 4 மாணவர்கள் படுகாயம். பாடசாலைக்கு மாணவர்களை ஏற்றிச் சென்ற முச்சக்கர வண்டியும் பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் பாடசாலை மாணவர்கள் 4 பேர் உட்பட 5 காயமடைந்து வவுனியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வவுனியா பகுதியிலிருந்து பாடசாலை முடிவடைந்து மாணவர்கள் ஏற்றியவாறு கோவில்குளம் சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டியும் சிதம்பரபுரத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த தனியார் பேருந்தும் கோவில் குளத்தில் நேருக்கு நேர் மோதியதில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டிருக்கின்றது. ஊட்டச்சத்துக்கள் இன்மையினால் பரிதாபமாக பலியான குழந்தை, தென்னிலங்கையில் நடந்த சோகம். திஸ்ஸ மகரமவில் 11 மாத குழந்தையொன்று திடீரென மரணித்துள்ளது. அந்த குழந்தையின் மரணத்தின் பெரும் சோகம் ஒன்று அடங்கியிருக்கின்றது. குறித்த குழந்தை உண்ண உணவில்லாமல் இறந்துள்ளதாக நிரூபணமாகியிருக்கின்றது. இந்த விடயம் பாராளுமன்றத்திலும் பேசப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் தெய்வாதீனமாக உயிர் தப்பிய சிறுவனுக்கு இன்பதிர்ச்சி கொடுத்த சக மாணவர்கள். colombo கொச்சிக்கடை அந்தோனியார் தேவாலயம் மீது நடத்தப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதலில் தெய்வாதீனமாக உயிர் தப்பினான் சனுன் என்கின்ற சிறுவன். ஆயினும் தாக்குதலில் ஏற்பட்ட காயங்கள், பாதிப்புகள் ஆகியவற்றிலிருந்து இவன் இன்னும் மீளவில்லை. சம்பவத்தை தொடர்ந்து 2 மாதங்கள் இவன் பாடசாலைக்கு செல்லவில்லை. இவன் colombo இல் உள்ள சர்வதேச பாடசாலை ஒன்றில் தரம் 8 கல்வி கற்கின்றார். இவன் நீண்ட இடைவெளிக்கு பின் இன்று மீண்டும் பாடசாலைக்கு சென்றான். அங்கு இவனுக்கு தடல் புடல் வரவேற்பு வழங்கப்பட்டுள்ளதுடன் இன்ப அதிர்ச்சியும் கொடுத்திருக்கின்றனர் சக மாணவர்கள். வருகின்ற செவ்வாய்க்கிழமை கல்முனையை தரமுயர்த்தும் அமைச்சரவை பத்திரம் ரணில் வாக்குறுதி. கல்முனை வடக்கு தமிழ் பிரதேச செயலகத்தை உடனடியாக தரம் உயர்த்துவதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பிடம் வாக்குறுதியளித்திருக்கின்றார். இது தொடர்பான வாக்குறுதிகள் பலமுறை ரணில் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இன்று மாவை சேனாதிராசா மற்றும் ஸ்ரீநேசன் ஆகிய இருவரிடமும் ரணில் இந்த வாக்குறுதியை வழங்கியிருக்கின்றார். தலவாக்கலை சென்கிளாயார் தோட்டத்தில் தீ விபத்து, 10 வீடுகள் சேதம். தலவாக்கலை சென்கிளாயார் தோட்டம் ஸ்டாலின் பிரிவில் ஏற்பட்ட தீ விபத்தில் 10 தொழிலாளர் குடியிருப்புகள் தீக்கிரையாகி இருக்கின்றன. இதில் சில வீடுகள் முற்றாகவும் சில வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்திருப்பதுடன் இந்த வீடுகளில் குடியிருந்த 5 குடும்பங்களைச் சேர்ந்த 28 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீட்டில் இருந்தவர்கள் கூச்சலிட்டதை அடுத்து அயலவர்கள் ஓடி வந்து தீயை பரவிய சிரமத்துக்கள் மத்தியில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றனர். எனினும் சில வீடுகள் இருந்த சில பொருட்கள் மாத்திரம் அவர்களால் தீக்கிரையாகாமல் வெளியில் கொண்டு வர முடிந்திருக்கின்றது. 4017 சங்குகளுடன் ஒருவர் கைது. தலைமன்னார் பகுதியில் சட்டவிரோதமான முறையில் சங்குகளை ஏற்றிச் சென்றவரை கடற்படையினர் கைது செய்திருக்கின்றனர். குறித்த சந்தேக நபரிடமிருந்து 4017 சங்குகள் மீட்கப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவிக்கின்றது. கிஸ்புல்லா கூறிய காத்தான்குடி தொடர்பான மிக பெரும் பொய்கள் அம்பலமானது. batticaloa காத்தான்குடி பிரதேசத்துக்கு அதிகளவில் அரேபிய சுற்றுலா பயணிகள் வருவதில்லை எனவும் அந்த பிரதேசம் சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய இடம் இல்லை என்றும் காத்தான்குடியின் போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி குறிப்பிட்டிருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணை நடத்தும் விசேட நாடாளுமன்ற தெரிவுக்குழுவில் சாட்சியம் அளிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். அட்டகாசம் புரிந்த 12 மாணவர்கள் கைது. மொனராகலை புத்தளையில் இன்று 12 மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மாணவர்கள் மது போதையில் நகரில் அட்டகாசம் புரிந்ததை அடுத்து அவர்கள் புத்தளை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட மாணவர்கள் புத்தளையில் பகுதியிலுள்ள 4 பாடசாலைகளின் மாணவர்கள் என போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தில் இன்று பூரண கர்த்தால். கிழக்கு மாகாண மாணவர் பேரவையின் துண்டு பிரசுரங்கள் மூலம் கிழக்கில் பூரண கர்த்தால் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த துண்டு பிரசுரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்முனை தமிழ் பிரதேச செயலகத்தை தரமுயர்த்த கோரி முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இந்த கர்த்தால் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அரசாங்க ஊழியர்களுக்கு அடித்தது அதிர்ஷ்டம், ஜூலை 1ஆம் திகதி முதல் கொட்டப்போகும் பணமழை. நாடாளுமன்றத்தில் வைத்து அரசாங்க ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியளிக்கும் தகவல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. அரச ஊழியர்களுக்கு வழங்கப்படுகின்ற வாழ்க்கை செலவு கொடுப்பனவு 2500 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை நிதியமைச்சர் மங்கள சமரவீர நாடாளுமன்றத்தில் வைத்து தெரிவித்திருக்கின்றார். பதுளையில் மண் சரிவு எச்சரிக்கை, 3233 குடும்பங்கள் பாதிப்பு. பதுளை மாவட்டத்தில் 29,000 குடும்பங்கள் மண் சரிவு எச்சரிக்கைக்கு உள்ளாகியிருக்கின்றனர். இதில் 3233 குடும்பங்கள் பாரிய எச்சரிக்கைக்கு உள்ளாகியிருப்பதாகவும் பதுளை பிரதேச செயலாளர் தமயந்தி பரணகம குறிப்பிட்டிருக்கின்றார். 33 லட்சம் ரூபாய் நிதியுதவியில் நிர்மாணிக்கப்பட்ட வகுப்பறை கட்டடம் வடக்கு ஆளுநரினால் மாணவர்களிடம் கையளிப்பு. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது யாழ் மண்ணின் ஊடக பார்வைகள். நன்றி. மீண்டும் இன்னுமொரு யாழ் மண்ணின் ஊடக பார்வையில் உங்களை சந்தி.